அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகாகவியின் பாரதியினுடைய ஆத்திசூடிகளில் ஐம்பத்தி ஒன்றாவது ஆத்திசூடியாக விளங்குவது தொன்மைக்கு அஞ்சேல் என்பதாகும். தொன்மை என்பது பழமையை குறிக்கும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினான என்பது தொல்காப்பிய சிந்தனை. எனவே கால வழக்கிற்கேற்ப புதிய வகையில் புகுதலும் பழையன கழிதலும் காலத்தினுடைய கட்டாயம். அந்த வகையிலே பழமையான சில பழக்க வழக்கங்கள் தேவையற்றதாக கால வழக்கிற்றதாக அமைந்து விடுகின்றன. மூட பழக்கங்களும் அந்த வகையிலே அடங்கும். எனவே புல்லடிமை தொழில் பேணி பண்டு போயின நாட்களுக்கு இனி மனம் நாணி தொல்லை இகழ்ச்சிகள் தீர இந்த தொல் இந்த தொண்டு நிலைமையை தூவென்று தள்ளி என்கிறான். எனவே பழமையை போக்க வேண்டும் என்பது பாரதியினுடைய சிந்தனையாக இருக்கிறது. பழமை பழமை என்று பாவனை பேசலின்றி பழமை இறந்த நிலை கிளியே பாமரர் அறியாதடி என்று பாரதி பேசுவதும் நாம் சிந்திக்கத்தக்கது. எனவே பொய்யான வேள்விகள், மதங்கள், சாதிகள், முத்தோரி முத்தோரியினுடைய பொய்மையான நடைகள், ஏற்றத்தாழ்வுகள், காலம் கடந்த மெய்மை பொய்மை பழக்க வழக்கங்கள், பழமை என்று அஞ்சாது அவற்றையெல்லாம் நீக்கி புதுமைகளை நாம் ஏற்க பழக வேண்டும் என்பதுதான் பாரதியுடைய சிந்தனையாக இதில் அமைந்திருக்கிறது. எனவே கால வழக்கிட்டதாக இன்றைய கால வழக்கிற்கு ஏதுவாக எது இருக்கிறதோ அது இன்றைய வாழ்க்கையை மேலும் வளப்படுத்துவதாக இருக்கிற நல்ல பழக்கங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பழமை என்பதற்காக அதனை கைப்பற்றி கொண்டு துன்புறுதல் கூடாது என்பது பாரதியினுடைய சிந்தனையாக அமைகிறது. எனவே பழமையை தள்ளி புதுமையை ஏற்போம், பழமையை நல்லவற்றை தொடர்வோம், புதியவற்றில் நல்ல சிந்தனைகளை ஏற்போம் என்பதுதான் பாரதியினுடைய தொன்மைக்கு அஞ்சேல் என்ற அந்த ஆத்திசூடி அரிய சிந்தனையை நமக்கு விளக்குகிறது.